வணக்கம். உங்கள் Arivoli சேனலில் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் சமூகத்தில் சேருங்கள். Matsya 6000 சமுத்ரயான் திட்டத்தின் முன்முயற்சி. சமுத்ரயான் திட்டத்தின் கீழ் இந்தியாவின் முதல் ஆழ்கடல் மனித மிதவை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் நாயக் விஞ்ஞானிகள் குழு Matsya 6000 என்ற நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கி வருகின்றனர். இந்த திட்டம் 2026ஆம் ஆண்டிற்குள் மனிதர்களை ஆழ்கடலில் அனுப்புவதை நோக்கமாகக் கொண்டு செயல்படுகிறது. திட்டத்தின் முக்கியத்துவம்: பல்வேறு ஆய்வுகளுக்கான வாய்ப்பு. ஆழ்கடலின் மர்மங்களை ஆராயும் வகையில் இந்தியாவின் முதல் மிதவைக்காகவே இந்த உழைப்பு. தொழில்நுட்ப சாதனைகள். இந்த நீர்மூழ்கி 6000 மீட்டர் ஆழத்திற்கு பயணிக்கக்கூடியதாக வடிவமைக்கப்படுகிறது. அதற்காக உயர்தர உலோகங்கள் மற்றும் அதிநவீன தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. விரிவான செயல்பாடுகள். Matsya 6000 தேசிய கடல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் வளாகத்திலேயே உருவாக்கப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் தங்களின் கருத்துரு மற்றும் வடிவமைப்பின் அடிப்படையில் பல பரிசோதனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். விரைவில் சென்னை கடல் பகுதியில் இந்த நீர்மூழ்கியை பரிசோதனை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளனர். விசாரணைக் குழுவின் பார்வை. பிபிசி தமிழ் குழுவினர் இந்த நீர்மூழ்கியை நேரில் பார்வையிட்டு விஞ்ஞானிகளின் பணிகள் மற்றும் இதன் முக்கியத்துவம் குறித்து விளக்கங்களை பெற்றனர். இந்த திட்டம் இந்தியாவின் விஞ்ஞான முன்னேற்றத்திற்கான முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. ஆழ்கடல் ஆய்வுகளுக்கான இந்த முயற்சி உலக அளவில் இந்தியாவின் இடத்தை உறுதிப்படுத்தும். நன்றி நண்பர்களே. அறிவொளியுடன் தொடர்வோம். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்டில் பகிரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் பகிரவும் மறக்காதீர்கள்.